Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான மெத்தடில் எப்படி நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ணணும், ஒரே ஆள் தான். அதனால் வந்து ஃபஸ்ட்டு கரை பக்கத்தை ரெண்டையும் ஒன்றா மடித்து போட்டுக்கிறேன். இது 1 மீட்டர் கிளாத் தான், அதனால் வந்து நான் கரை பக்கம் ரெண்டும் வந்து ஒன்றா மடித்து போட்டுக்கிறேன். நம்ம கரை பக்கம் போட்டோம் அப்படின்னா 1 மீட்டரில் நமக்கு வந்து கை வந்து ஜாயின் போடுற மாதிரியே இருக்காது. எப்பவுமே கட்டிங் போடுறப்ப ஜாயின் வராத மாதிரி கட்டிங் பண்ணுறது தான் வந்து பரவாயில்லை நமக்கு. இப்போ ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா போட்டேன். கீழே வந்து பாட்டமும் மடிச்சிடலாம். பாட்டம் மடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஏத்தியும் தத்தியமாக இருக்குது, கரை வருது, அதனால் அதை நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இது லைனிங் ப்ளவுஸ் தான் அப்படிங்கிறதுனால மடித்து திருப்பி விட தான் போகிறோம். அதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு 1/4 இன்ச் டு அரை இன்ச்சுக்குள்ளார வந்து விட்டுறேன். இப்போ அளவு ப்ளவுஸில் நம்ம வந்து கொக்கி பக்கத்தை எடுத்துக்கலாம். கொக்கி பக்கத்தில் உள் பக்கமாக திருப்பி விட்டுருங்க. கை பக்கத்தை எடுத்துக்கோங்க. கை தான் வந்து இப்போ கட்டிங் போட போகிறேன். இப்போ நான் வந்து வரைஞ்ச அந்த கோட்லேயே வந்து இந்த கை பாட்டை வந்து வச்சிட்றேன். வச்சுட்டு இந்த அளவு ப்ளவுஸில் எந்த கரெக்ஷனுமே கிடையாது, சேம் இதே அளவு தான் எல்லாமே. இந்த பிசுறு வருது இல்லைங்களா, ஓவர்லாக் போட்ட பக்கத்தையும் இப்படி திருப்பி விட்டுட்டு மேலே ஓவர்லாக் போட்ட இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நமக்கு 4 தையல் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா துணி இதுக்கு வந்து சரியாக இருக்கும். அடுத்தது இந்த டாட் வர இடத்துல இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். இந்த கீழே இருக்கிற துணி மட்டும் மேலே நகராமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு அடியில் ஒரு துணி வரும், அதையும் இப்படி மேலே எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம். இப்போ இதுதான் குடஞ்ச பக்கத்துக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு. இப்போ நம்ம மேலேருந்து அப்படியே ட்ராயிங் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு 2 3, அதுக்கப்புறமே இந்த இடத்துல கரெக்டாக நம்ம கொண்டு வந்துட்டு அதே மாதிரி மேலே இருந்தும் கரெக்டாக அப்படியே கொண்டு போயிடணும். இந்த இடம் மட்டும்தான் நமக்கு வந்து குடஞ்சி வெட்டணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ ப்ளவுஸில் கை வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இந்த குடஞ்ச பாகம் மட்டும் கட் பண்ணுறதுக்கு நான் 2 கிளாத் மட்டும் தனித்தனியாக எடுக்கிறேன். ரெண்டுலேயும் ரெண்டு ரெண்டு கிளாத் எடுத்துடுறோம், மொத்தம் 4 கிளாத் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். அவ்வளோதான், இதோட கை கட்டிங் ஒர்க் முடிஞ்சுது. இப்போ நம்ம பேக் பார்ட் போட்டுடலாம்.
பேக் பார்ட் போடுறதுக்கு நம்ம கண்டினியூவாக இப்படியே போட்டாலும் போடலாம், இல்லை திருப்பி விட்டுட்டு நம்ம போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இன்சைட் கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கண்டினியூவாக இதுலேயே வந்து போட்டுக்கிறேன். கீழே இதுக்கு நான் ஒரு மார்ஜின் போட்டுறேன். அதுக்கு மேலே நம்ம மடித்து தைக்கிறதுக்கு எவ்வளோ விடுறோமோ அந்த அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறேன். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. பேக் பார்ட் எடுத்துருங்க. பேக்கில் 2 டாட் பிடிச்சதை எடுத்துக்கோங்க. 2 டாட் பிடிச்சதை இப்படி ஒன்றா வச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். ஷோல்டர் ரெண்டையும் இப்படி நம்ம ஒன்றா வச்சோம் அப்படின்னா ஜாயின் பண்ணுற இடத்த இந்த இடத்துல ஒரு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்டை இந்த பிளவுஸில் பேக்கில் நம்ம வந்து மார்க் பண்ணிடணும். கீழே இருந்து எவ்வளோ தூரம் வருதோ அப்படி. அதுக்கு அடுத்தது இந்த டாட் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, பேக் டாட்டு, அந்த டாட்டை ஷோல்டரை ரெண்டாக மடித்து வச்சுட்டு இங்கே கீழே இருந்து மேலே வரையும் ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். இப்போ மார்க் பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம மார்க் பண்ண பிளேஸில் கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்ட்டை வச்சிடணும். நான் எப்படி கை வைக்கிறேனோ ப்ளவுஸில் அதே மாதிரி வச்சுக்கோங்க. இந்த நெக் போர்ஷன்லேருந்து இதை அப்படியே கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ரவுண்ட் நெக்குக்கு வந்துடும். இப்போ நான் அதை வந்து ரவுண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்தது இந்த சைடு ஆம்கோல்லாம் வரைய போகிறோம். ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கிறேன் நான். அதே மாதிரி மேலே இந்த சைட்லேயும் ஒரு 1/4 இன்ச் தள்ளிடுறேன். கீழே பாட்டம்ல இருந்து மேலே வரையும் இடுப்பு வரையும், இடுப்பு கிட்ட வர ஆம்கோல் வரையும் ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணுறேன். ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இதில் ஆம்கோல் வளைவு மட்டும்தான் எடுக்கணும். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு இந்த கோட்டோட நடுப்பகுதியில் உங்கள் 3 விரலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு திருப்பி உங்கள் விரல் இருக்கிற இடத்துல அந்த 3 இதையும் மார்க் பண்ணிடுங்க. இப்போ இதை நம்ம அப்படியே கொண்டு வந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வரைஞ்சது நமக்கு ஷேப் சரியாக வரல அப்படின்னா ஸ்கேல் வச்சு கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான். இதுதான் வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட்டோட கட்டிங்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஈஸியாக நம்ம வந்து ப்ளவுஸ் பேக் பார்ட் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
ரெண்டு கிளாத் போட்டிருக்கறனால ரெண்டு கிளாத்தும் நழுவாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஷேப் கரெக்டாக வரணும். எங்கேயாவது நம்ம கட் பண்ணும்போது ஒரு துணி விலகிருச்சுனாலும் ஷேப் வந்து கரெக்டாக வராது. அதே மாதிரி நெக் போர்ஷன் கட் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப கவனமாக கட் பண்ணணும். இப்போ பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து கிராஸ் கட்டிங் போட்டுக்கிறாங்க, அதனால நம்ம கிராஸில் எடுத்துக்கலாம். கிராஸ் கட்டிங் போடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் வந்து இப்படி இருக்கணும், நமக்கு கரெக்டாக அந்த கிராஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி மெயின் கிளாத்லேயும் அந்த கிராஸ் கரெக்டாக எடுக்கணும். பாருங்க, நான் கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட்டு நெக் போர்ஷனை மார்க் பண்ணிடலாம். அடுத்தது மேலே ஷோல்டரில் ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அப்புறம் இந்த சைடு ஊக் பட்டி வச்சு தைக்கிற பக்கம். அப்புறம் இதை அப்படியே ஒரு 1/4 இன்ச் நவுத்திடுறோம். இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் நவுத்திட்டு இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் நவுத்திக்கிறோம். அப்புறம் ஆம்கோலோட வளைவு கீழே இடுப்புல இருந்து பட்டி கீழே ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணிடுறோம். எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இதை மேலேருந்து ஒரு 1/4 இன்ச் இறக்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து ஒரு 1/4 இன்ச் இறக்கிடுங்க. பாம்கோல் வளைவு எடுத்தால் முடிஞ்சுது. அதே மாதிரி உங்களோட விரலை 3 இடத்துல வச்சுட்டு திருப்பி மார்க் பண்ணிட்டு அந்த மார்க் பண்ணதில் நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக வரைஞ்சிருங்க. இப்போ இதில் வந்து நம்ம முன்பாகத்தில் டாட் மார்க் பண்ணணும். டாட் மார்க் பண்ணுறதுக்கு இந்த நம்ம ஃபஸ்ட் டாட் வரும் இல்லைங்களா ப்ளவுஸில், அந்த ஃபஸ்ட் டாட்டை மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து சென்டரில் வச்சுக்கணும். சென்டரில் வச்சுட்டு மேலேருந்து கரெக்டாக இப்படி வரும். வந்து இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன கிராஸ் மாதிரி வரும். அப்புறம் அது கீழேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணுறேன், தையலில் போயிடும் அது. இப்போ இந்த மூணையும் நம்ம ஒன்றா இணைச்சிடுறோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் ஷேப் சரியாக வரல அப்படின்னா இன்னொரு தடவை ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம கட் பண்ண அளவில் பேக் அண்ட் ஃப்ரண்ட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தரலாம். பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ஒன்றா வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஷோல்டர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். அப்புறம் இந்த சைடில் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது ஆம்கோல் வளைவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நமக்கு பாருங்கள், ஆம்கோல் வந்து கொஞ்சம் மேலே ஏறி இருக்குது ஃப்ரண்ட்டு, அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அதை மட்டும் கொஞ்சம் நான் கரைச்சி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு ஷோல்டர் ஆம்கோல் கிட்ட வர டிஸ்டன்ஸ் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. சைடு ஜாயின் பண்ணும்போதும் நமக்கு அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தில் கொக்கி பட்டி, வி பட்டி அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் நம்ம கொக்கி பட்டி வி பட்டி வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இந்த சைஸே வந்து கொக்கிக்கும் வீக்கும் வந்து சரியா இருக்கும். இது வந்து கழுத்து பீஸ் கட் பண்ணதுல மீதி இருக்கிற கிளாத்து, இந்த சென்டரா வர கிளாத்து. இப்போ நம்ம இதுக்கு வந்து பட்டி கட் பண்ணிடலாம். பட்டி கட் பண்றதுக்கு நம்ம வந்து பீஸ் பார்த்து எடுத்துக்கலாம். இவ்வளோ தூரம் எடுத்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடிச்சு தைப்போம், அதுக்கு விட்டுடலாம். அடுத்தது கொக்கி வர இடத்துல, இந்த பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைட்லேயும் பிசுறு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி வரும்போது லைட்டாக இந்த இடம் மட்டும் குடஞ்சி வச்சு கொண்டு வந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி ப்ளவுஸ் கட்டிங். கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் வந்து இதை விட ஈஸியாக யாருனாலையும் வந்து சொல்லித்தர முடியாது. நீங்கள் இதுக்கு டேப்பே யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம வந்து கட் பண்ணனதை மெயின் கிளாத்தில் நம்ம வந்து வச்சு கட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கிளாத் வந்து நான் மெயின் கிளாத்தில் வந்து அப்படியே போட்டு கட் பண்ணிக்கிறேன். இது சில்க் காட்டன் பிட்டு.
95, 96 பாயிண்ட், கிட்டத்தட்ட 1 மீட்டர் பக்கம் இருக்குது. எப்பயுமே கஸ்டமர் ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா, ஏதாவது பிட்டு வாங்கி கொடுத்தாங்கன்னா அது வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு அளந்து பார்த்துப்பேன். ஏன்னா வந்து சப்போஸ் அதில் கம்மியாக இருந்தது அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஜாயின் போட்டோம் அப்படின்னாலும் அவங்கள்ட்ட சொல்லிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏன் ஜாயின் போட்டீங்க, துணி பத்தலையா, அந்த மாதிரியெல்லாம் வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இந்த வாக்கில் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி வராது. நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு எப்படி போட்டால் ஜாயின் பண்ணாமல் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க கிளாத்து. இப்போ இதுக்கு சேம் அளவு சரியாக போயிடுச்சு. Back part, front part. Front part எடுக்கிறதும் அப்படிதான், கிராஸ் வந்து கரெக்டாக எடுக்கணும். நீங்கள் எப்பயுமே இந்த கார்னர் கரெக்டாக வர மாதிரி பார்த்து எடுங்க. பட்டிக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.